வணக்கம்ங்க. இதுக்கு அர்த்தம் கேட்டிருந்தீங்க. திருப்பதி சென்று முதலில் யாரை தரிசிக்கணும் அப்படின்னு. பொதுவாக திருப்பதி பகவான் வந்து யாரை தரிசனம் பண்றாரு? நம்ம அவர் தரிசனம் பண்றோம். ஆனால் திருப்பதி பகவான் யாரை முதல்ல தரிசனம் பண்றாரு? பசுவையும் கன்றையும் முதல் முதல்ல அதை தரிசனம் பண்றாரு. காலையில் அவரை வந்து சுப்பிரபாதம் சொல்லி எழுப்பின உடனேயே அவர் தரிசனம் பண்றது கோமாதாவையும் கோமாவோட கன்றையும் தான். இப்போ நாம எதை தரிசனம் பண்றது? இதுக்கு விளக்கம் கேட்டிருந்தீங்க. திருப்பதி சென்று முதல்ல வந்து யார் தரிசனம் பண்ணணும்னா சந்திர பகவான் தான். அதான் வந்து மகாலட்சுமி தாயார். சந்திர சகோதரினே பேரு யாருக்கு? மகாலட்சுமி தாயாருக்கு. மகாலட்சுமி தாயாருக்கு சந்திர சகோதரி. இருவருமே பாற்கடலில் இருந்து உதித்தவர்கள். முதல்ல சந்திரன் வர்றாரு, அதன் பிறகு வந்து மகாலட்சுமி தாயார் வர்றாங்க. சந்திர பகவான் எடுத்து பரமேஸ்வரர் வந்து தன்னுடைய தலையில சூடிக்கிறாரு. பிறை சூடிய பெம்மானை போற்றி சந்திரமௌலீஸ்வரா சந்திர நாராயணா அப்படின்னு சொல்றோம்ல, அந்த மாதிரி சந்திர பகவான் அவருடைய சகோதரி பத்மாவதி தாயார் தான் மகாலட்சுமி தாயார். அவரை தரிசனம் பண்ணிட்டு அடுத்து ராகு. இப்போ ஒரு மலை இருக்குன்னு வைங்களேன். இப்போ பாருங்க, மலையை வந்து அடிச்சு உடைச்சு எடுத்துடுறாங்கல்ல, கிரானைட் இருக்குன்னு சொல்லி. இந்த கிரானைட் பிசினஸ் பூரா ராகு தான். பூமியை நாசம் செய்யறது அதே தான் ராகு. அவரே அவருடைய மலை, அந்த மலைனாவே அவர் தான். அப்போது அந்த மலை மேலே ஏறுறோம் நம்ம. அதன் பிறகு வந்து கேது. இப்போ பார்த்தீங்கன்னா முனிவர்கள், ரிஷிகள், அதிகமாக தாடி வச்சிருக்கவங்க, நிறைய முடி இருக்கிறவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கேது பகவான் தான். அப்போ ஒருத்தர் கேது வந்து திசை சரியில்லாமல் நடத்துறாரு, லக்கணத்தில் நடத்துனா சொல்லுவேன் நான், முடி எடுத்துருங்க போய் ஏதாவது ஒரு பிள்ளையார் கோயில் அப்படின்னு, பிள்ளையார் பெட்டிலையோ எங்கேயோ போய் முடி எடுத்துருங்க அப்படின்னு, இல்லை திருப்பதி கூட போங்க அப்படின்னு. ஏன்னா அந்த முடியை வந்து காணிக்க செலுத்தும் போது கேது பகவான் நமக்கு நன்மை செய்கிறார். ஏன்னா முடிக்கு அவ்வளவையா ஒரு முக்கியத்துவம் கொடுக்குறோம் அப்படின்னா, நம்ம அந்த முடி ஒரு முடி கொட்டுனாலே எவ்வளவு மனசு பதறுது. பணம் போகிறத விட பணம் போனால் பதறும், அதை விட இந்த யாராவது இறந்துட்டா ரொம்ப பதறும். ஆனால் இந்த முடி கொட்டின உடனேயே தினமும் ஒவ்வொருத்தருக்கும் பார்த்தீங்கன்னா முடி கொட்டுது, முடி கொட்டுது, லக்கணத்தில் செவ்வாய் இருக்குது, லக்கணத்தில் வந்து சூரியன் இருக்காரு, உடம்பு உஷ்ணமாகுது அப்படின்ற போது இந்த வாதம் பித்தம் கபத்தில் வந்து இந்த கபம் அதிகமாகும், இல்லைன்னா குறையும் போது இந்த முடி கொட்ட ஆரம்பிக்கும். உடம்புல சூடு முன்ன பின்ன இருக்கிறது. அதில் சில பேர் இப்போ சொல்கிறாங்களே ஹீமோகுளோபின் சொல்கிறாங்க, அந்த சத்துக்கள் குறைய ஆரம்பிக்கும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த முடி முக்கியமானது. நம்ம சீவி சிங்காரிச்சு அதுக்கு தலையில் எண்ணெய் வச்சு அதை பக்குவமாக நம்ம வந்து முடியை பாதுகாக்கிறோம் இல்லையா? அப்போ அந்த முடிக்கு எவ்வளோ மரியாதை கொடுக்குறோம். ஆனால் கீழே விழுந்துட்டு அதை மதிக்கிறது கிடையாது, இருக்கிற வரைக்கும் அதை மதிக்கிறோம். அதுக்கு காரணகர்த்தா யாருன்னா கேது பகவான் தான். அதனால தான் ரிஷி முனிவர்கள்லாம் வந்து கேது பகவானுடைய ஆதிக்கம்னு சொல்கிறது. இப்போ முடியை வந்து காணிக்க கொடுக்குறோம். அது வந்து நம்ம நீலாத்திரி தாயார் கொடுக்குறோம், நீலாத்திரி தாயார் கொடுக்குறோம், நம்ம திருப்பதி பகவான் கொடுக்கல, அதை ஏற்றுக்கிறார் அவர். அப்போ அது ஒரு கதை உங்களுக்கு தெரியும். அதெல்லாம் எதுக்கு முடி காணிக்க பண்ணுறோம்னா.
அப்புறம் மக்கள் கூட்டம் கூட்டமாக இருக்க இடம் பூரா சனீஸ்வரன் தான், மக்கள் செல்வாக்கு. அதனாலதான் காலபுருஷனுக்கு 7ஆம் வீடு, அதுதான் உச்சம் பெறாரு துளாராசியில. சனீஸ்வரன் எங்க உச்சம் பெறாரு? மக்கள் செல்வாக்கு தரக்கூடிய கலத்திரஸ்தானம் சொல்லக்கூடிய 7ஆம் இடம், மக்கள் தொடர்பு, வெகுஜன தொடர்பு பூரா அந்த 7ஆம் இடம் தான். அங்கே போய் உச்சம் பெறாரு சனீஸ்வரன். கூட்டம் கூட்டமாக மக்கள் சாவாங்க பார்த்துருக்கீங்களா? சோமாலியாவில் 7 லட்சம் பேர் இறந்தாங்க பட்னியா. இதையும் சனீஸ்வரன் தான் செய்வார். ஒரு ஃப்ளைட்டு போய்க்கிருக்கு, வெடிச்சு சதறுது, அதையும் சனீஸ்வரன் தான் செய்வார். ஒரு திருவிழா கூட்டம், அங்கே வந்து மக்கள் எல்லாரும் கூடி சந்தோஷமா இருக்காங்க, அதையும் சனீஸ்வரன் செய்வார். அந்த ரெண்டையுமே அவர் தான் செய்வார், அவரவர் கர்ம வினையை பொறுத்து. மக்கள் செல்வாக்கு. இது நம்முடைய புரட்சி தலைவர் முன்னாள் முதல்வர் எம்ஜிஆர் இருந்தார்ல, அவங்க அவருடைய ஜாதகத்தில் பார்த்தோம்னா மக்கள் செல்வாக்கு அபரிமிதமாக சனீஸ்வரன் பாக்கியத்தில் இருப்பார். கன்னியா லக்கணத்துக்கு 9ஆம் வீட்டில் போய் இருப்பார். சுக்கிரன் வந்து சனீஸ்வரன் வீட்டில் இருப்பார், பரிவர்த்தனையில் இருப்பார். இந்த பரிவர்த்தனை கிரகம் வந்து இதை போல அபரிமிதமாக வேலை செய்யும். கன்னியா லக்கணத்துக்கு 2 கூடிய சுக்கிரன் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் அமர்ந்தார். பூர்வ புண்ணியாதிபதி சனீஸ்வரன் போய் அவருடைய வீடான ரிஷபத்தில் அமர்ந்தார். இது பரிவர்த்தனை. இந்த பரிவர்த்தனை என்ன செய்யும்னா மக்கள் செல்வாக்கு கொடுக்கும். சனீஸ்வரன் கொடுக்குறது அது புரட்சி தலைவருக்கு மட்டும்தான் இருந்தது. நம்ம ஜெயலலிதா அம்மா கூட அந்த அளவுக்கு இல்லை, அவருக்கு மட்டும் இருந்தது. அதாவது மக்கள் செல்வாக்கு, அதான் சனீஸ்வரன் கொடுக்கறது. அப்போது நம்ம திருமலைக்கு போகிறது வந்து மக்களோட அமர்ந்து, அதாவது காத்திருந்து காத்திருந்து பசி பட்னியோடு இருந்து பகவானை தரிசனம் பண்ணுறது நம்ம கர்ம வினையெல்லாம் பறந்து ஓடிடும். ஆனால் நம்ம என்ன செய்யறது, நேராக போகிறது, ஸ்பெஷலாக போய் தரிசனம் பண்ணிட்டு வந்துடுறது, என்னமோ யாரோ பார்க்க போகிற மாதிரி. அது அந்த மாதிரி தவறுகளை செய்யக்கூடாது. திருப்பதிக்கு போனால் அந்த மாதிரி செய்யக்கூடாது. அப்போ சனீஸ்வரனுக்கு பிடிச்சது என்ன? கூட்டத்தோடு கூட்டமாக நம்மளும் கஷ்டப்பட்டு அவங்களோட வெயிட் பண்ணி அதன் பிறகு போய் தரிசனம் பண்ணணும் தான் சனீஸ்வரன் சொல்லி சொன்னார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செவ்வாய், இவர் தான் செக்யூரிட்டி, போலீஸு, இராணுவம், செக்யூரிட்டி, இந்த யூனிஃபார்ம் சர்வீஸ் பூராமே வந்து செவ்வாய் தான். இதில் ஒருத்தருக்கு செவ்வாய் நீச்சமாக இருக்காரு. அவர் என்ன செய்யறாருன்னா சாதாரண ஒரு வாட்ச்மேனாக இருக்காரு. அதே செவ்வாய் உச்சமாக இருக்காரு. அவர் என்ன செய்யறாரு, டிஜிபியா இருக்காரு, கமிஷனராக இருக்காரு, இராணுவத்தில் மேஜராக இருக்காரு, தலைமை பதவி. இந்த மாதிரி ஒவ்வொரு அவருடைய பலத்தை பொறுத்து இவர் கான்ஸ்டபுளா இல்லை ஹெட் கான்ஸ்டபுளா இல்லை அவர் வந்து எஸ்ஐயா இருக்காரா, சப் இன்ஸ்பெக்டரா இருக்காரா, டிஎஸ்பி ஆகிறாரா இல்லை எஸ்பி ஆகிறாரா. அதன் பிறகு அந்த செவ்வாயின் பலத்தை பொறுத்து அவருடைய ப்ரொமோஷன் கூட்டிகிட்டே இருக்கும். டிஜிபி, ஐஜின்னு போயிட்டே இருக்கும், ஐஜி டிஐஜின்னு போயிட்டே இருக்கும். கடைசியில் டிஜிபி ஆயிடுவார் அந்த செவ்வாயை பொறுத்து. அப்போ அதே செவ்வாய் தான், ஆனால் எங்கே இருக்காரு அப்படின்றது செவ்வாய் தேவர். இப்போ செவ்வாய் தேவர் தான் வந்து காவலாளி. அதனால தான் நம்ம கதவு இருக்குல்ல, ரூமில் நம்ம ரூம் இருக்குது, பெட்ரூம் இருக்குன்னு வைங்க, அந்த பெட்டு வந்து செவ்வாய், கதவு செவ்வாய். ஆனால் அந்த பூட்டு வந்து சனீஸ்வரனுக்கு வந்துடும். அவர் இந்த பூட்டு சாவினாவே சனீஸ்வரன் தான். அப்போ இங்கே செவ்வாய் என்ன செய்கிறாரு, காவலராக இருக்காரு.
அப்போ அவங்களுடைய கடமையை செய்யும் போது நம்ம மரியாதை கொடுக்கணும். அதை தடுத்து நிறுத்தக்கூடாது, நம்ம எதிர்த்து பேசக்கூடாது. யார்கிட்ட? கடமையை செய்யும் காவலர்கள். ஒரு செக்யூரிட்டி இருக்காருன்னா அவர் சொல்கிறத நம்ம கேட்கணும். இந்த லைனில் போங்க, இப்படி லைனில் வாங்கன்னா கேட்கணும். ஏன்னா அவர் யூனிஃபார்ம் போட்டிருக்காரா, அது செவ்வாயுடைய ஆதிக்கம். அதில் நம்ம ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணோம்னா செவ்வாயுடைய கர்மா நம்மளை பிடிக்கும். அதனால தான் லைனில் போகணும் எதுவாக இருந்தாலும். அது இப்போ ரொம்ப இடத்துல பார்த்தீங்கன்னா ஒருத்தர் லைனில் நின்றுக்கிட்டு இருப்பாரு, ஊடல் ஆறா பூந்துருவாங்க. அவருடைய நேரத்தை இன்னொருத்தர் எடுத்துக்கிறாரு, அந்த கர்மாவை. அது தவறு. ஏடிஎம்லேயோ இல்லை சினிமா டிக்கெட்டு எடுக்கும் போதோ நம்ம லைனில் நிற்கிறோம்ல, அது சரியான ஒழுங்குமுறை, செவ்வாய் கர்மா. அதில் சனி கர்மாவும் வரும். ஏன்னா சனீஸ்வரன் தானே எல்லா கிரகத்துக்குமே வந்து கர்மக்காரங்க. அப்போ செவ்வாய் என்ன செய்றாரு, லைனில் போறான்னா அவனை விட்டுருவாரு, ஒன்றும் செய்ய மாட்டார். ஆனால் அந்த குறுக்கு வழியில போறவங்களை செவ்வாய்க்கு பிடிக்காது. அதனாலதான் பூமிக்காரகன் வந்து இந்த தோஷத்தை கொடுத்துருவாரு. ரத்த காயம் கொடுக்குறதெல்லாம் செவ்வாய். அப்போ காவலாளி யாரு அப்படின்னா செவ்வாய் தான். யூனிஃபார்ம் சர்வீஸ் போட்டவங்க எல்லாம். குரு எல்லாருக்கும் தெரியும். குரு இருந்தால் தான் பக்தியே நம்ம பண்ண முடியும். குரு இல்லைன்னா எந்த ஒரு பக்தியும் கிடைக்காது. ஏதோ ஒரு வகையில் யாருக்காவது ஏதாவது ஒரு குரு இருப்பாங்க. பக்தியோ இல்லை இல்லை ஞானமோ இல்லை நமக்கு வந்து புத்தி, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து குரு தான் கொடுப்பாரு. புதன் எல்லாருக்கும் தெரியும், புதன்னா பெருமாள்னு சொல்லி. ஏன்னா பெருமாளுடைய அம்சம்தான் புதன். செவ்வாய் வந்து ஆயுதத்தை எடுத்தாருன்னா இவர் அறிவை எடுத்துருவார். அறிவை கொண்டு தான் இவர் புத்தியை, அதாவது அறிவை கொண்டு தான் காரியம் சாதிப்பார். நுண்ணறிவு, புத்தி சாதுரியம் எல்லாம் புதன் தான். அதான் பெருமாள் சங்கு சக்கரதாரி. அவர் நினைச்சாருன்னா எந்த சம்பவங்களையும் நடத்துவார். அப்பேற்பட்டவருடைய அம்சம்தான் புதபகவான். புதபகவான் ஒரு ஜாதகத்துல சரியா இருந்தாலே மிச்சம் உள்ள 8 கிரகத்துடைய தோஷத்தை நீக்கிடுவார். அப்பேற்பட்டவர் தான் புதன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த புதனை வணங்குறோம் இல்லையா, அப்புறம் சூரிய தேவர் எல்லாருக்கும் தெரியும். ஆத்மகாரகன், பித்ருக்காரகன், நம்முடைய கதி போய் சேர இடத்துறது யாருன்னா சூரியன் தான். சூரிய தேவர் தான் ஆத்மகாரகன் சொல்றது. அவர் தான் வந்து நம்முடைய ஆத்மாவுக்கு நம்முடைய ஆத்மாவா இருந்து செயல்படுறது சூரிய நாராயணன், சிவசூரிய பெருமாள் அப்படின்னு. இதுல நம்ம ஜீவாத்மா நமக்கு முக்கியமா வந்து தேவைப்படுறதுன்னா முதல்ல சூரிய ஒளி தான். அவர் தான் வந்து ஆத்மகாரகனா இருக்காரு. அப்ப வெளியில வர்றோம் எல்லாத்தையும் வாங்கிட்டு. சுக்கிரன் இனிப்பு, அறுசுவை உணவு, இங்க லட்டே கொடுத்துட்றாங்க. அப்போ இதுல என்ன ஒரு தாத்பரியம்னா தெரிஞ்சுக்கிறோம்னா, திருப்பதி சென்று முதல்ல யாரை தரிசனம் பண்ணணும்? திருப்பதி சென்று சந்திரன், அதான் சந்திர பகவான், மகாலட்சுமி தாயார்கிட்ட போய் அனுமதி கேட்குறோம். அம்மா நான் போய் பெருமாளை தரிசனம் பண்ண போறேன், உன்னுடைய கணவரை எனக்கு நீ சிபாரிசு பண்ணு. இன்னார் வர்றேன், என்கிட்ட ரொம்ப கெஞ்சி கேட்டுக்கிட்டான், எனக்கு கடன் இருக்கு, நோய் இருக்கு, என்னுடைய பிரச்சனை இருக்கு, என்னை தீர்த்து வைன்னு சொல்லி அவனுக்கு நீங்க அனுக்கிரகம் பண்ணுங்கன்னு சொல்லி பெருமாளிடம் தாயார் வந்து சிபாரிசு செய்யறாங்க.
அப்ப தாயாரே சிபாரிசு செய்யும் போது பெருமாள் என்ன செய்வாரு? கொடுத்துருவாரு. அப்போ முதல்ல சந்திர பகவானுக்கு அங்கே ஏன்னா சந்திர ஒளி தான் அங்கே பரவி கிடக்கு, சந்திரனுடைய ஆதிக்கம். அப்போ தாயாரை வணங்கிட்டு அனுமதி பெற்று அதன் பிறகு ராகு மலை மேலே ஏறுறோம். மலையே வந்து பெருமாளுடைய உடல் தான். வேங்கடவன், வெங்கென்றால் கொடிய பாவம், கடா என்றால் அதை அழிப்பவன், அதான் வெங்கடன் சொல்றது, வெங்கடேஸ்வரன் சொல்றது. அது படிச்சு அப்புறம் நம்ம வந்து முடிவு கொடுத்துட்றோம் கேது பகவானுக்கு. அதன் பிறகு சனீஸ்வரன் காத்திருந்து காத்திருந்து தரிசனம் பண்றோம். அப்புறம் செவ்வாய், இதை சொல்லியாச்சு. அப்புறம் குரு பக்தி, உச்ச புதன், இப்படி தரிசனம் பண்ணிட்டு வெளியே வந்தால் நமக்கு இனிப்பு கிடைக்குது. அந்த இனிப்புங்கிறது மகாலட்சுமி தாயாரின் அம்சமான சுக்கிரன். அவர் தான் லட்டுன்னு சொல்றோம்ல, அந்த லட்டு 1,00,000 வருஷத்துக்கு, அதாவது என்ன சொல்றாருன்னா இன்னும் லட்சக்கணக்கான வருஷத்துக்கு உனக்கு கிடைக்கும்ன்றாரு வராகசாமி. யாருக்கிட்ட? வெங்கடேஸ்வர பெருமான்கிட்ட. லட்டை விரும்பி சாப்பிட்றாரு. வகலாதேவி தாயார் கொடுக்குறாங்க லட்டு நைவேத்தியம் பண்ணி, அவருக்கு அவரே நைவேத்தியம் பண்ணிக்கிறாரு. அப்போ இந்த கலியுகம் முடிகிற வரைக்கும் உனக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லி வராகசாமி சொல்றாரு. ஆதி வராகர் யார்கிட்ட சொல்றாரு? பெருமாள்கிட்ட சொல்றாரு. அவர் தான் அவரு, இவர் தான் அவரு. இந்த கலியுகம் முடிகிற வரைக்கும் உனக்கு லட்டு பிரசாதம் கிடைச்சிக்கிட்டே இருக்கும். உனக்கு நைவேத்தியம் பண்ணது போக அதை மக்கள் வந்து பிரசாதமா எடுத்து உண்ணுவாங்க. இந்த பிரசாதம்னு சொல்றோம்ல, வெறும் சாதம்னு சொல்றது, பிரசாதம்னா அது புனிதமா மாறிடும், அமிர்தமா மாறிடும். அந்த பிரசாதம் வந்து கோவில் பிரசாதமா இருந்தால் கண்டிப்பாக பாவங்களை போக்கும். கோவில் பிரசாதங்கிறது அமிர்தம் மாதிரி, ரைட்டு. இதுல சூட்சுமம் என்னன்னா, இந்த சந்திரன் வந்து ராகுபவனுக்கு எதிரி. அதனாலதான் தாயார் வந்து கீழே இருக்காங்க, மலையில கிடையாது. தாயார் வந்து திருச்சானூர் அப்படின்ற ஒரு இடத்துல 3 கிலோமீட்டர் தள்ளி இருக்காங்க. ஏன்னா அவங்க மலையில கிடையாது, அவங்க இருக்கிறது பத்மாவதி தாயார். எங்க இருக்காங்கன்னா மலை கீழே இருக்காங்க. அப்ப ராகுவுடைய மலையில அவங்க வாசம் செய்யலை. இப்போ மகாலட்சுமி தாயார் இருக்கிற இடத்துல தர்மம் இருக்கும். மகாலட்சுமி தாயார் இருக்கிற இடத்துல கெட்ட கிரகங்கள் வந்து வேலை செய்யாது. சனீஸ்வரனே சொல்லுவார், எங்கு மகாலட்சுமி இருக்காரோ அங்கே தர்மம் நிலைச்சிருக்கும், அந்த இடத்துக்கு நான் போக மாட்டேன்னு சொல்லுவார். அதனாலதான் மகாலட்சுமி தாயார் வந்து மலையில இல்லாம கீழே இருக்காங்க. பொதுவா மலையில வந்து கிரகங்களுடைய ஆதிக்கம் கம்மியா இருக்கும், பெருசா வந்து ஆதிக்கம் செலுத்த மாட்டாங்க. அது பழனி மலையா இருக்கலாம், எந்த மலையா இருந்தாலும் சரி, திருப்பதி மலை, எல்லா மலையிலையுமே வந்து திருப்பதி மலை வந்து பூரட்டாதி நட்சத்திரம். பூரட்டாதிங்கிறது யாருன்னா குருபகவானுடைய நட்சத்திரம், ஆன்மீக கமலம். அங்கே போனவங்க யாரும் பட்னியாக வரக்கூடாது. ஏன் வரக்கூடாதுன்னா அந்த மலையே வந்து என்ன நட்சத்திரம்னா பூரட்டாதி. பூரட்டாதி குருதேவர். இப்போ ஆசிரமத்துக்கு போறோம்னா குருதேவர் கண்டிப்பாக நமக்கு பிரசாதம் கொடுத்து அனுப்புவார். சுக்கராச்சாரியர் ஆசிரமத்துக்கு ராவணன் போறாரு, இரண்யாட்சம் போறாரு, இரண்யகசிபு போறாரு அப்படின்னா கண்டிப்பாக அவர் பிரசாதம் கொடுப்பார் சுக்கராச்சாரியார். அதே போல குருதேவருடைய ஆசிரமத்துக்கு சூரிய தேவர் போறாரு, தேவேந்திரன் போறாருன்னா குருதேவரும் பிரசாதம் கொடுத்து அனுப்புவார். அது போலதான் பூரட்டாதி மலையின் அந்த நட்சத்திரத்துடைய அந்த திருப்பதி மலை மேலே யாரெல்லாம் போயிட்டு வர்றாங்களோ அவங்களுக்கு பட்டினி இல்லாம கண்டிப்பாக இறைவனின் பிரசாதம் கிடைக்கும். அந்த மலையை அமைந்த விதம், அந்த கோவில் அமைந்த விதம், அங்க பணம் கொட்டுது, செல்வம் கொட்டுது அப்படின்னு. இந்த குபேர பகவான் வந்து கடை வாங்குறேன்னு சொல்லி ஒருத்தர் கேட்டிருந்தாரு. கடன் எதுக்காக வாங்கினாரு அப்படின்னா, இந்த கலியுகத்துல யாரும் கடை வாங்காதீடா, நான் வட்டி அடிக்கிறீங்க அப்படின்றதுக்காக எடுத்து காமிக்கிறாரு. இந்த கலியுகத்துல கடன் வாங்காத, கடன் வாங்காம எளிமையாக வாழ பழகு, நீ மிதமிஞ்சி இருக்கும்போது ஆடம்பரமா வாழு, ஆனா கடன் வாங்காம வாழுன்னு சொல்லி பெருமாள் என்ன செய்யறாரு, உணர்த்துறாரு. இதை அத்திரா மகரிஷிட்டே சொல்றாரு. இந்த கலியுகத்துல மக்கள் கடன் வாங்கினாங்கன்னா நிம்மதியை இழந்துருவாங்க, ஒழுங்கா சாப்பிட முடியாது, தூங்க முடியாது, தூக்கம் வராது கடை இருந்துச்சுன்னா. ஏன்னா மான அவமானத்துக்கு பயந்து அவங்க நிம்மதி இல்லாத வாழ்க்கையை வாழ்வாங்க. அதனாலதான் கடை வாங்கக்கூடாது. நான் எதுக்காக வாங்கினேன் குபேரன்கிட்ட 1 கோடி பொண்ணு அப்படின்னா, நான் கடை வாங்குறேன், இப்போ நான் வட்டி கட்டிக்கிட்டு இருக்கேன். நின்ற கோலத்துல இருக்காரு பெருமாள். இன்னும் 4 லட்சம் வருஷம் நின்றுக்கிட்டு தான் இருப்பார். ஏன்னா கலியுகம் முடியறதுக்கு 4 லட்சம் வருஷம் ஆகும். அது வரைக்கும் நின்றுக்கிட்டு தான் இருப்பார். அவருக்கு கால் கடுக்கும்னு நினைக்கிறேன் நான். ஆமாம், நமக்காக நின்று சேவை சாதிக்கிறாரு, அருள் பாலிக்கிறாரு. சரி, இதுதான் இந்த நவக்கிரகங்களுடைய தாத்பரியம். இதை அனுப்பின அம்மா, அந்த அம்மாவுக்கு ரொம்ப நன்றி. எப்படின்னா, ஒவ்வொரு கிரகத்துக்கு உண்டான அந்த பிரபாவத்தை வந்து இதில் தெரிஞ்சுக்கிற முடியுது நம்மளால. ஒவ்வொரு கிரகத்துடைய காரகத்துவம் அப்படின்னு இதில் ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஆயிரக்கணக்கான காரகத்துவம் இருக்குது. இப்போ சூரியன் அப்பா, அரசாங்கம், இதில் ஆத்மான்னு வந்துடுது. இப்போ உயிர் காரகத்துவம் எது அப்படின்னு பார்க்கும்போது அப்பா வந்துடுறாரு, தாத்தா வந்துடுறாரு. இப்படி சனீஸ்வரன் பார்த்தோம்னா பொதுவாக ஆயுள் காரகன், அவர் வந்து தொழில்காரகன். இப்போ பார்த்தீங்கன்னா வெகுஜன தொடர்பு. இந்த மாதிரி ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஆயிரக்கணக்கான காரகத்துவம் இருக்குது. நம்ம யூஸ் பண்ணுற பென்சில் பேனாவுக்கு கூட காரகத்துவம் இருக்குது. அது வந்து புதனுடைய காரகத்துவம். அந்த மாதிரி தான் இது. திருப்பதி பகவான், திருப்பதி பகவானை வணங்குறது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. அவருடைய மலையில தங்கி இருந்து பௌர்ணமி இல்லை மாத ஏகாதசி, வளர்பிறை ஏகாதசி, அப்போ சந்திரன் ஓரளவுக்கு ஒரு 70% ஏகாதசி, வளர்பிறை ஏகாதசிக்கு நல்ல ஒளியை கொடுக்க ஆரம்பிச்சிருவார். அப்படி நேரத்தில் அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா மாதம், தமிழ் மாதம் பிறப்பு, அன்னைக்கு திங்கக்கிழமையாக இருந்தால் என்ன சிறப்பு, தமிழ் மாத பிறப்பு அந்த 1ஆம் தேதி சித்திரை மாதமா சித்திரை 1 வைகாசி 1. அப்போ சூரிய தேவர் சித்திரை மாதம் எங்கே இருப்பார்? மேசராசியில். வைகாசி மாதம் ரிஷபத்தில் இருப்பார். ஆனி மாதம் மிதுனத்தில் இருப்பார். ஆடி மாதம் கடகத்தில் இருப்பார். ஆவணி மாதம் சிம்மத்தில் இருப்பார்.
அப்போ பார்த்தோம்னா அவர் உத்தராயணம் தட்சிணாயனம் சொல்லி 6-6 மாதம் இருப்பார். அப்படி நேரத்தில் நம்ம பகவானை தரிசனம் பண்ணி நம்ம நியாயமான கோரிக்கையை வச்சுட்டு வரலாம். இல்லை எதுவுமே வைக்காம வரலாம். நீயே பார்த்துக்கப்பா எனக்கு என்ன வேணும்னு சொல்லி அப்படின்னு சொல்லி பெருமாள்கிட்ட ஒப்படைச்சிட்டு வர்றது இன்னும் விசேஷமானது. எனக்கு அது வேணும் இது வேணும்னு கேட்காம திருப்பதி பகவான் நின்றுட்டு எனக்கு என்ன தேவைன்னு உனக்கு தெரியுமா இல்லையா, நீ தானே அந்தர்யாமி, நீ தானே உள்ள என்னுடைய அந்தர் ஆத்மால இருந்து என்னை வழி நடத்துற, நீ பரமாத்மா நான் ஜீவாத்மா, அதனால நீ உனக்கு என்ன எனக்கு என்ன வேணும்ன்றது உனக்கு தெரியும், அதனால நீயே பார்த்துக்க அப்படின்னு சொல்லிட்டு வர்றது உயர்ந்த பதவியும் உயர்ந்த பலனையும் கொடுக்கும் இந்த மாதிரி வேண்டுதல். ஆனால் எனக்கு பணம் வேணும் பணம் வேணும்னு கேட்கும்போது அது வந்து அதோடைய பலன் வந்து பெருசாக அது சுயநலம். அது வந்து இறைவன்ட்ட போய் கேட்கக்கூடாது. திருப்பதி பகவான் பணம் கொடுக்குறாரா? இல்லை, நம்ம கர்ம வினை தான் பணம் கொடுக்குது நம்மளுக்கு. இதே திருப்பதி மலையில கொட்டக்கூடிய பணம் ஏன் ஸ்ரீ ரங்கநாதர்கிட்ட கொட்டுறது இல்லை அப்படின்னா, அந்த திருப்பதி பகவானுடைய மலையின் வாஸ்து, கோவில் அமைந்த விதம், அந்த புஷ்கரணி அமைந்த விதம், இப்படி வாஸ்து அமைந்தா அந்த மாதிரி வீடுகளையும் பணம் கொட்டணும். இப்படி ஒரு வீடை நான் பார்த்துருக்கேன். அந்த வீடை கேட்கும்போது ஒருத்தர் கேட்டேன் நான், இந்த வீடு யாருடைய வீடுன்னு. அவர் மலேசியாவில் இருக்காங்க, அவங்க ரப்பர் எஸ்டேட்லாம் வச்சுருக்காங்க அப்படின்னு. அவர் பாருங்க, அந்த அப்படி செல்வந்தனுக்கு அப்படி ஒரு வீடு அமைஞ்சு வச்சு. அப்படி ஒரு வீடு அமைந்தால் அவங்கள்ட்ட பணம் கொட்டுறது முன் ஜென்ம கர்மா, குபேரனுடைய மூளை, குபேர மூளை. நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா வாஸ்து பார்க்கறதுக்காக மக்கள் போய் பணத்தை கொட்டுறாங்க. ஒன்றுமே இல்லை, குபேர மேலே உயர்ந்திருக்கணும். குபேர மூளை அது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெயிட்டாக இருக்கணும். ஈசானிய மூளை வந்து தாழ்ந்து இருக்கணும், வெயிட் இல்லாமல் இருக்கணும். இப்படி இருந்தால் அந்த வீட்டில் பணம் கொட்டும். பணம் கொட்டோன்னா பணம் வரும், வந்துக்கிட்டு இருக்கா, உங்களுக்கு நோய் நொடிகள் இருக்காது. அக்னி மூலையும் சரி வாயு மூலையும் சரி, அது எப்படின்றத நம்ம பார்த்து அமைச்சிட்டோம்னா நம்முடைய பிரச்சனைகள் தீர்ந்துடும். இதுதான். அதனால திருப்பதி போகிறவங்க இதை போல கடைப்பிடிக்கும் போது அந்த திருப்பதி பகவானுடைய கடாட்சம் நமக்கு கிடைக்கும், பத்மாவதி தாயாருடைய அனுக்கிரகம் கிடைக்கும். இதோட நம்ம ஒவ்வொரு மலையா ஏறணும். 7 மலை, ரிஷபாத்ரி, சேஷாத்ரி, கருடாத்ரி, நாராயணாத்ரி, அஞ்சனாத்ரி, நீலாத்ரி, கருடாத்ரின்னு சொல்லி இப்படி 7 மலையை ஏறி போனா தான் நமக்கு வந்து புண்ணியம் கிடைக்கும். 7 மலையும் ஏறிட்டு போகும்போது இருக்க மான்கள் இருக்கும், குரங்குகள் இருக்கும், அவங்களுக்கு நம்ம அன்னதானம் பண்ணிகிட்டே போகலாம் அப்படின்றது. நீலாத்திரின்னு சொல்கிறோமே, அந்த நீலாத்திரி தான் வந்து வைகுண்டத்தில் பிரஜாவா நதி ஓடும். அதில் வந்து 7 மலைகளில் வந்து 6 மலைகள் ஆண்மலை, ஒரே ஒரு மலை நீலாத்திரி. அங்கே தான் வந்து முடிக்காணிக்க செலுத்தணும். ஆனால் இப்போ அங்கே செலுத்தாமல் அங்கே கோவிலே செலுத்திடுறாங்க தெரியாமல். அப்போது நீலாத்திரி தாய் இதுக்கு அந்த வந்து அங்கே வந்து முடி காணிக்கை செலுத்துறது. அந்த அம்மா வந்து பகவானுக்கே தன்னுடைய முடியை காணிக்கையாக கொடுத்தாங்க. அவருக்கு அந்த தலையில ஒட்டி வச்சாங்க. அந்த அம்மா தான் வந்து பிரஜா அப்படின்னு ஒரு நதி வைகுண்டத்து வாசல்ல ஓடுது. ஒவ்வொரு ஜீவாத்மாவும் வைகுண்டம் போகும்போது அந்த நதியில நீராடிட்டு வைகுண்டத்து வாசலுக்குள்ள பூந்துரும். அங்கே சுத்த சத்திய சுரூபமா நம்ம பெருமாளை தரிசனம் பண்ணலாம், மகாலட்சுமி தாயாரை தரிசனம் பண்ணலாம். இதுதான் வைகுண்ட பதவிங்கிறது. நம்முடைய புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வந்து மார்கழி மாதம் இறந்தாரு. கண்டிப்பா அவருக்கு வைகுண்ட பிராப்தம் கிடைச்சிருக்கும்.
எவ்வளோ பாவம் பண்ணியிருந்தாலும் அந்த பாவம் வந்து என்ன செய்யும்னா கடைசி காலத்தில் அவர் படுக்க படுக்கையாக தான் இருந்தார். கொஞ்சம் கஷ்டப்பட்டார் உடல் உபாதையில். அந்த பாவங்கள் அதில் தொலைஞ்சு போகும். அப்போ அவர் மார்லியமாக தான் இருந்தார். கண்டிப்பாக அவர் வைகுண்ட பதவி கிடைச்சிருக்கும். அதே போல் நம்ம அப்துல் கலாம் ஐயா என்ன பண்ணார், அவர் இறந்தது வந்து ஏகாதசி, அதாவது சர்வ ஏகாதசியில் இறந்தார். இந்த மாதிரி நிறைய பேரை சொல்லலாம். இவங்கெல்லாம் வந்து இயற்கையிலே வந்து வைகுண்ட பதவி அடைஞ்சிருவாங்க. நம்ம பூமியில தான் ஜாதி மதம்லாம் வச்சுக்கிட்டு இருக்கோம். இறைவனுக்கு அதெல்லாம் கிடையாது. தர்ம வழியில் நடக்கிறானா அவனை மட்டும் பிடிக்கும். அது எந்த ஜாதி மதம்லாம் பார்க்க மாட்டார். இந்த மதங்கிறது நம்மளா வச்சுக்கிறது, அந்த உயர்வு தாழ்வுங்கிறது நம்மளா வச்சுக்கிட்டோம். இறைவன்ட்டு அது கிடையாது, பாரபட்சமே கிடையாது. அவர் எல்லாருமே மதிப்பார். புல்லு பூண்டா இருக்கட்டும், ஒரு அறிவு உள்ள புல்லு பூண்டு, ரெண்டு அறிவு உள்ள இந்த புழு பூச்சிகள், மூன்று அறிவு உள்ள நீர்வாழ் பிராணிகள், நான்கு அறிவு உள்ள பறவைகள், ஐந்து கலை உள்ள மிருகங்கள், ஆறு கலை உள்ள மனிதர்கள், ஏழு கலை உள்ள சித்தர்கள், எட்டு கலை உள்ள தேவர்கள், ஒன்பது கலைங்கிறது நம்ம அவதார புருஷர்கள். இப்போ ஸ்ரீராமர், நரசிம்மர், வாமனர், ஸ்ரீகிருஷ்ணர் இவங்கெல்லாம் அவதார புருஷர்கள். இந்த 9 நவ கலைகள் தான் இருக்குது. இதில் நம்ம வந்து ஆறாவது கலையில் இருக்கோம். நம்ம மிருகங்களுக்கு அடுத்த நிலையில் இருக்கோம். அதனால தான் நமக்கு அடையாளம் தெரியுது. இவன் என் மனைவி, இவங்க வந்து என்னுடைய அம்மா, இவங்க அக்கான்னு நமக்கு தான் அடையாளம் தெரியும். ஏன்னா நமக்கு ஆறாவது நிலையை கொடுத்தாரு. பகுத்து ஆய்வு அறிந்து இதை செஞ்சு இதை சிந்திச்சு செயலாற்றணும் அப்படின்றாரு அர்ஜுனன்ட்டு. அர்ஜுனா, எதுக்கு உனக்கு ஆறாவது கலையை கொடுத்தேன்? மனிதனுக்கு மனித யோனிங்கிறது ஆறாவது கலை. இந்த ஆறாவது கலையை ஏன் கொடுத்தேன்னா பகுத்து ஆய்வு பண்ணி இவன் என் தங்கச்சி, இவன் என் அக்கா, இவன் மனைவி அப்படின்னு அடையாளத்தை கொடுத்து இப்படித்தான் வாழணும் அப்படின்றத, அதாவது பகுத்தாய்வு நுண்ணறிவு மூலமா வாழ்க்கையில இது சரி இது தவறு அப்படின்னு தெரிஞ்சு கர்ம யோகத்தை, நிஷ்காம கர்மயோகம், அதாவது பலனை பற்றி நினைக்காம, நிஷ்காமம் அப்படின்னா இந்த இதுல எனக்கு பற்று இல்லை, இதுல எனக்கு பற்று கிடையாது, பலனும் எனக்கு தேவையில்லை, இறைவன் கொடுப்பாருன்னு நிஷ்காம கர்மயோகியா இருந்து வாழ்வின் முறையில இந்த நிஷ்காம கர்மத்தை கரெக்டா செஞ்சிட்டோம்னா இறைவனுடைய அந்த இந்த பிரபஞ்சமே வந்து நம்மளை வாழ்த்தோம். இந்த பஞ்சபூதங்களோட நம்ம தஞ்சமாயிரும் நம்மகிட்ட. அப்போ நிஷ்காம கர்மயோகியா வாழ்ந்து கடைசியாக என்னை வந்து அடைந்து விடு அப்படின்றாரு. சரணாகதி அடைஞ்சிருந்தாரு. அப்போ சொல்லும் போதும் சொல்றாரு, ஒரு பூவை கொண்டு என்னை சரணாகதி அட, பூவும் கிடைக்கலையா, ஒரு தண்ணி கொஞ்சம் போல தண்ணி வை, ஜலம் வை, ஜலத்தை வச்சு என்னைய நீ வந்து சரணாகதி அட, அது இல்லையா உனக்கிட்ட வந்து ஒரு ஒரு துளசி இலை கிடைக்குதா அப்படின்னு. துளசி இலை அதுவும் கிடைக்கலையா, சரி ரெண்டு கையும் கூப்பி என்னையிட்ட நீ சரணாகதி அடைஞ்சிரு, உன்னை நான் ஏற்றுக்கிறேன் அப்படின்றாரு. அந்த மாதிரி இறைவன்கிட்ட வந்துக்கிட்டு நம்ம 5000 செலவழிக்கணும் 10,000 செலவழிக்கணும்னா ஒண்ணுமே கிடையாது. ஒரு எறும்புக்கு 4 அரிசியை போட்டுட்டு தினமும் செய்யணும், நம்ம தானம் பண்ணணும். நமக்கு தான் ஆறாவது இலை இருக்கு. மிருகங்களுக்கும் கிடையாது, பறவைகளுக்கு கிடையாது. அவங்கெல்லாம் தானம் கொடுக்க முடியாது, நீர்வாழ் பிராணியும் கொடுக்க முடியாது. நமக்கு நம்ம மட்டும்தான். அதனாலதான் தேவர்கள்லாம் காத்துக்கிட்டு இருக்காங்க மனிதனா பிறக்கிறதுக்காக. மனித யோனியில பிறந்தா நிறைய தான தர்மம் செய்யலாமா, நிறைய புண்ணியம் சேர்க்கலாமா.
இதை வந்து பொறாமப்படுவார் தேவேந்திரன். யாரை பார்த்து? பிரபு ஸ்ரீராமரை பார்த்து. என்னுடைய பிரபு பாருங்க, கீழே பூமியில போய் நிறைய தான தர்மம் பண்றாரு. அயோத்தியாவுக்கு போனோம்னா 1,00,000 பசுமாடு தானம் பண்ணியிருக்காரு. அந்த இடத்துக்கு போயிட்டு வந்தோம். இப்போ நாங்களும் கோதானம் பண்ணிட்டு வந்தோம். அதே இடத்துல சரயு நதி கரையில, அது சரயு நதி. இந்த நதி வந்து பெருமாளுடைய திருவடியிலிருந்து வந்தது. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி இந்த மனித பிறப்பு வந்து நமக்கு மிக அற்புதமானது. அதைத்தான் அவையாரமான்னு சொன்னாங்க. பிறப்புலேயே வந்து அரிது அரிது மானிட பிறப்பு அரிதுன்னு சொல்லி மனுஷனா பிறக்கிறது ரொம்ப ரொம்ப அரிது. அதுலேயும் கூடு இல்லாத, இந்த குருடு இல்லாம செவிடு இல்லாம 2 கையை 2 காலு நினைச்ச இடத்துக்கு போறதுக்கு உண்டான அந்த மனோபலம், அந்த மூல புத்தி. எத்தனையோ குழந்தைகள் சந்திர பகவானும் கேது பகவானும் இந்த ராகு பகவானும் ஒரே டீரியில் இருக்கும்போது எத்தனையோ குழந்தைய மனநிலை பாதிக்கப்பட்டு எத்தனையோ குழந்தைய தான் என்ன செய்யணும்னே தெரியாம வாழுதுங்க. எத்தனையோ குழந்தையெல்லாம் பார்த்தோம்னா மனநல காப்பாத்துக்கு போனோம்னா அந்த சந்திர பகவானுடைய தோஷம் அப்படியே தெரியும். சந்திரன் தான் மனோகாரகன். அந்த மாதிரி எத்தனையோ பேர் வாழ்றாங்க, கை இல்லாம கால் இல்லாம இந்த கண் இல்லாம. ஒரு பிறந்த குழந்தைய பார்த்து நம்ம எவ்வளவு சந்தோஷப்படுறோம். அந்த மலரோட சிரிப்பு, அந்த பூத்து குலுங்குற பூவு, இயற்கை காட்சியில பார்த்து. ஆனா அதையும் பார்க்க முடியாம எத்தனையோ கண் தெரியாத எத்தனையோ மனிதர்கள் இருக்காங்க. நமக்கெல்லாம் வந்து நிறைய கடவுள் வந்து இதுக்கு மேலே நீ கொடுக்கறதுக்கு ஒண்ணுமே கிடையாது. நமக்கு நிறைய கொடுத்துட்டாரு. எந்த ஒரு நோய் நொடி இல்லாம நல்ல ரத்தம், நல்ல கண்ணு, நல்ல காது, நல்ல உறவுகள் எல்லாத்தையும் கொடுத்துட்டாரு. இனிமேல் அவர்கிட்ட போய் என்னத்தை கேட்கறது? ஏதாவது கேட்டோம்னா இதுதான் பேராசைன்னு சொல்றது, லோபம் சொல்லுவோம் அதை வந்து சமஸ்கிருதத்துல. காமம், மோகம், லோபம், குரோதம், மதம், மாச்சரியம், அந்த பஞ்ச இந்திரியங்களும் நம்ம ஆத்மாவை சுத்தி அழுக்க போட்டு போட்டு கஷ்டப்படுத்தும். இதுக்காகத்தான் நாம சங்கீர்த்தனம் பண்ணோம்னா அந்த ஒரு இப்போ நம்மெல்லாம் வந்து பாத்திரம் விளக்குறோம்ல, விளக்கும் போது ஒரு பொடி போடுவோம். பொடி போட்டு அந்த பாத்திரத்தை தேய்ப்போம். அந்த அழுக்க என்ன செய்யும்னா அந்த கறி பிடிச்சிருக்கோம் நம்ம சமைச்சது, அதை எடுத்துரும். அது மாதிரிதான் அந்த பொடி எப்படி இந்த பாத்திரத்துல உள்ள அழுக்க கழுவி விடுதோ அது போல நம்ம ஆத்மாவை சுத்தி இருக்கக்கூடிய இந்த மலம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த காம மோகம் லோபத்தை வந்து நம்ம விரட்டுறதுக்கு முக்கியமா இறைநாம சங்கீர்த்தனம். அதுல ராமநாமம் முதன்மையானது. அதுக்கப்புறம் தான் மற்ற நாமம்லாம். இது மாதா பார்வதியும் பரமசிவனாரே சொல்லிட்டாங்க. ராமநாமத்தை ஒருத்தன் ஜெபிக்க ஆரம்பிச்சான்னா அவனுக்கு முக்தி பிறக்கிறதுக்கு கண்டிப்பா வழி கிடைச்சிருச்சுன்னு அர்த்தம். அப்புறம் ஜெபிக்க ஜெபிக்க அவனுக்கு மாறிடும். அப்படியே இந்த நவக்கிரகங்களோட ராமநாமாவுக்கு மதிப்பு கொடுக்கும். அதுல சனீஸ்வரன் முதல்ல நிற்பாரு. ஆஞ்சநேயரே சொல்லுவாரு, எங்கெல்லாம் ராமநாமம் ஒலிக்குதோ அங்கெல்லாம் நீ இருப்ப எனக்கு தெரியும், நான் அங்க வந்து யாரையும் வந்து சுந்தரம் பண்ண மாட்டேன், அந்த விதி இருக்க வந்தா அதை செய்வேன் அப்படின்னு சனீஸ்வரன். அவரே கர்மக்காரங்க. சனீஸ்வரனே ஒத்துக்கிட்டாருன்னா மற்ற கிரகங்கள்லாம் ஒத்துக்கிட்டுரும். அந்த மாதிரிதான். ஏன்னா இந்த ராகு கேதுவை வந்து இப்போ நீங்க இதுக்கு போனீங்கன்னா, நாமக்கல் போனீங்கன்னா 2 பாம்பையும் போட்டு மிதிச்சிருவாரு. யாரு? ஆஞ்சநேயர். என்னுடைய பக்தர்களை கஷ்டப்படுத்திட்டேன்னு சொல்லி. அதனால எல்லா கிரகங்களுமே, ஏன்னா சூரிய தேவரை எடுத்துக்கிறீங்க, அவர் வந்து அவருடைய சிசிய ஆஞ்சநேயர். இந்த உலகத்திலேயே வந்து தன்னை சீடனா ஏற்றுக்கிட்டது சூரிய தேவர் வந்து ஆஞ்சநேயர் மட்டும்தான். அத்தனை வெப்பத்திலையும் அத்தனை அந்த அவருடைய ரதத்தோட ஸ்பீட்லையும் அவர் வந்து அந்த வேதம் கற்றுக்குருவார், அந்த வேதங்களை படிப்பார். அப்பேற்பட்டவர் தான் ஆஞ்சநேயர். அவர் வந்து ருத்ராவதாரி, சிவபெருமானுடைய அம்சம் அவர். அப்போ இந்த காலத்துல நம்ம இருக்கும்போது இதுல இருந்து வெளியில வர்றதுக்கு முக்கியமா என்னன்றதை நம்ம பார்க்கணும். திரும்ப திரும்ப நம்ம அந்த சம்சாரம் என்ற சகதியிலேயே கீழே விழுந்துடாம மேலே வர பார்க்கணும். அந்த ஆசை அப்படின்றத கொஞ்சம் அப்படியே லேசா ஒதுக்கிக்கிட்டே வரணும். அதை வந்து புத்தர் பெருமானே சொன்னார், ஆசையை நீ ஒதுக்கி விட்டால் போதும் அப்படின்னு. நம்முடைய இது நினைச்சா சாதிக்கலாம்னு. அதுல இருந்து வெளியில வந்துடணும். நம்ம கீழே இருக்கவங்களை பார்த்து நம்ம நினைக்கணும். நமக்கு மேல இருக்கவங்களை பார்த்து பொறாமப்படக்கூடாது, கீழே இருக்கிறவங்களை பார்த்து பரிதாபப்படணும். நம்ம நல்லா இருக்கமே, நமக்கு கீழே இவ்வளவு பேர் இருக்காங்களே அப்படின்னு சொல்லி. இங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் சம்பாதிக்கிற ஒருத்தர் 50,000 சம்பாதிக்கிறாரு. அவர் என்ன நினைக்கிறாரு, 1 லட்சம் வாங்கணும் பார்த்து ஏங்குறாரு. அந்த 1 லட்சம் வாங்குறவர் இன்னொரு 2 லட்சம் வாங்கணும் பார்த்து ஏங்குறாரு. இந்த மாதிரி தான் இப்போ நடந்துகிட்டு இருக்கு. சைக்கிள் வச்சிருக்கவன் எப்படி டூ வீலரை பார்த்து ஏங்குறான்னு அந்த மாதிரி நமக்கு என்ன கிடைக்காம கிடைக்கும். ஆனால் நம்ம கடமையை செஞ்சுக்கிட்டே இருக்கணும், முயற்சி பண்ணணும், அதுல தர்மம் இருக்கணும். ஒருத்தர் தொழில் பண்றாரு அப்படின்னா திருப்பதிக்கு போனா அவர் போய் கேட்கணும், நான் நியாயமான முறையில தொழில் பண்றேன், நியாயவாதியா இருக்கேன், எனக்கு இந்த தொழிலை வந்து லாபத்தை கொடு அப்படின்னு. தர்மம் சார்ந்த வியாபாரியா இருக்கார் ஒருத்தர், கண்டிப்பா அவருக்கு கொடுப்பாரு. அந்த மாதிரி நேர்மையா இருக்கவங்களுக்கு எல்லா தெய்வங்களுமே வந்து உதவி செய்யும். கொஞ்சம் தாமதமாகும். ஏன்னா இந்த பொய், இந்த அதர்மத்துக்கு வந்து கொஞ்சம் சக்தி அதிகம். இது அசுர சக்தி. ஆனா அது ஆயுள் கம்மி அப்படின்றத நம்ம வேதங்களும் இதிகாச புராணங்களும் சொல்லுது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிட்டா போதும். இந்த பொய்யுக்கும் இந்த அதர்மத்துக்கும் கண்டிப்பாக பலம் உண்டு. அது அவர் தான் படைச்சாரு. அதோடைய ஆயுள் கம்மி. ஆனா தர்மத்துக்கு ஆயுள் அதிகம், கொஞ்சம் மெதுவா வேலை செய்யும், அவ்வளவுதான். தர்மத்தின் வாழ்தனை சூது கவ்வும், பிறகு தர்மமே வெல்லும். இதுதான் தாரக மந்திரம். அப்போ நம்ம ஒவ்வொன்றையும் செய்யும்போது நம்ம விளக்கு போட்டோமே, நம்ம கோயிலுக்கு போனோமே, எதுவுமே நடக்கல நினைக்கவே கூடாது. நமக்கு அதுக்குன்னு ஒரு தசா புத்தி வரும், அது வரைக்கும் வெயிட் பண்ணணும். ஆனால் கடமையை செஞ்சுக்கிட்டே இருக்கணும், முயற்சியை விடவே கூடாது. தெய்வத்தால் ஆகாதுன்னு முயற்சி மெய்வருத்த கூலி தரும் வள்ளுவர் பிரம்மன் சொல்லுவார். முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும், கடை சாகிற வரைக்கும் உழைச்சிக்கிட்டே இருக்கணும். அவனால் எப்போ நிற்க முடியலை, அவனால் எதை எப்போ யோசிக்க முடியலையோ அப்போத்தான் அவன் ஓய்வு எடுக்கணும். அது வரைக்கும் அவன் வேலை பார்த்துக்கிட்டே இருக்கணும். ஆனால் இன்னைக்கு நம்ம என்ன செய்யறோம்னா எல்லா நேரமும் இந்த செல்போனை நோண்டிக்கிட்டு ஒவ்வொரு மனிதனும் நேரத்தை வீணாக்கிக்கிட்டு எந்த ஒரு உழைப்பும் உழைக்கிறது கிடையாது. எல்லாருமே அதான் பண்ணிக்கிருக்காங்க. அவங்கவுங்க அந்த செல்போன் நோண்டிருக்காங்க, யாரோடையும் பேசுறது கிடையாது. அப்படித்தான் இந்த உலகம் ஓடி இருக்கு. இப்போ ராகு திசை நடக்குது பூமிக்கு. இந்த ராகு ஆரம்பிச்சிச்சு இல்லையா, இப்போ 90, 95க்கு மேல ராகு திசை ஆரம்பிச்சிச்சு. அதுக்கு முன்னாடி செவ்வாய் திசை இருந்துச்சு பூமிக்கு. அப்போ யுத்தம் நடந்துச்சு உலகம் பூரா, இரண்டாம் உலக போர், மூன்றாம் உலக போர்னு. இந்த செவ்வாய் திசை முடிஞ்சு ராகு வந்தாரு, இந்த லேண்ட்லைன் ஒன்று வந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த பட்டன் போன் வந்துச்சு. இப்போ செல்போனு எல்லாம் வந்துக்கிட்டே இருக்கா. மக்கள் எல்லாம் சோம்பேறி ஆக்கி வீதிக்கு வீதி மெடிக்கலையும் ஃபார்மசியும் வர வச்சு எல்லாத்தையும் நாசம் பண்ணிக்கிட்டு இருக்கு. இதுல இருந்து நம்ம வெளியில வர்றதுக்கு என்னன்றதை நம்மளே பகுத்தாய்வு பண்ணி நம்ம இதை குருதேவர் சொன்னது தான், பகுத்தாய்வு பண்ணி நம்ம நல்ல நிலைமைக்கு வர்றதுக்கு நம்ம என்றதை நம்மளே யோசிக்கணும். இதை நுண்ணறிவுன்னு சொல்லக்கூடிய அந்த புதபவனுடைய ஆதிக்கம் வந்து அதிகமானா தான் இதுலேருந்து வெளியில வருவோம். கண்டுபிடிப்புங்கிறதே புத பகவான் தான். அதை வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்றது, அதாவது அதை விளம்பரப்படுத்துறது யாரு, பெருசாக்குறது தான் அந்த ராகு பிரம்மாண்டப்படுத்துவார். கண்டுபிடிப்பு அப்படின்றது புத பகவான், அதை பிரம்மாண்டப்படுத்துறது யாருன்னா ராகு. இந்த ரெண்டு கிரகமும் சம்மந்தப்பட்டுச்சுன்னா அவர் ஒரு ஜோசியராக இருந்தாலும் சரி நிறைய விஷயங்களை கண்டுபிடிப்பார். ஒருத்தருக்கு புதனும் ராகு சேர்ந்துருக்கு அப்படின்னா அது நல்ல ஸ்தானமா இருந்தா ஜோதிடத்திலே புதுசு புதுசாக கண்டுபிடிச்சு இருக்கிறத அது பெருசா பெரிய விஷயமா சொல்லி மக்களுக்கு நல்வழிப்படுத்துவார். அது நல்ல நிலைமையா இருந்தா அந்த மாதிரி. அது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு எலக்ட்ரானிக் பொருள், எலக்ட்ரிக்கல் எல்லாமே வந்து புதன் தான். இந்த புதன் கண்டுபிடிப்பாரு, அதை விளம்பரப்படுத்துறது யாருன்னா ராகு. அப்போ இப்படித்தான் இப்போ நடந்துருக்கு. புதன் ஏண்டா கண்டுபிடிச்சு நினைப்பாரு இந்த கலியுகத்துல வந்து. ராகு என்ன பண்றாரு, அதை பெருசா பிரம்மாண்டப்படுத்தி விடுறாரு. படுத்தி இப்போ நம்ம உலகத்தையே வந்து ஸ்தம்பிச்சு போக வச்சாரு. இப்போ ரிஷபத்துல ராகு வரும்போது இந்த கிருமின்னு சொல்லக்கூடிய கிருமி போச்சனம், இந்த கொரோனா வந்தது, அது சுக்கிரன் வீட்டில் இருக்கும்போது. அப்போ நெருப்பு ராசியான மேசராசிக்கு வரும்போது அது சுத்தமாக அடிவிட்டு போச்சு. இந்த மாதிரிலாம் நடக்கும். இப்போ 30 வருஷம் முன்னாடி, ஒரு 25 வருஷம் முன்னாடி 2004 தண்ணியினால பிரச்சனை வந்துச்சா, செவ்வாயும் சனீஸ்வரனும் கடகராசியில ஒரே டீலில் இருக்கும்போது இப்போ திரும்பவும் நீ வரும். நீ கடகத்துல வந்து செவ்வாயும் சனீஸ்வரனும் ஒன்று சேரும்போது ஒரு டீல் வரும்போது தண்ணினால பிரச்சனை, ஜலராசி அது வந்து இந்த மாதிரி இருக்கு. அப்போ இந்த திருப்பதி பகவானை வணங்குறது இந்த முறையில வணங்குங்க, உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு. ஆனால் நம்ம வந்து நல்லது நடக்கும் அப்படின்னா நம்ம தர்மத்தை கலப்ப, எந்த கோவிலுக்கு போனாலும் தர்மவானா இருக்கணும், அவனுக்கு தான் வரம் கிடைக்கும், இல்லைன்னா கிடைக்காது. தர்மவானா இல்லை அப்படின்னா வரம் கண்டிப்பாக கிடைக்காது. நன்றி.